மனாக்கிபு Sahabah, நாளிலும் நவிலும் நபித்தோழர்கள்.
பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா Rasoolullah. அன்புக்குரிய நேர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர்ச்சியாக நாங்கள் கண்ணியமான சஹாபாக்கள் சம்பந்தமாக கதைத்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினத்திலே சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்களில் ஒருவரும் Islam த்தை ஆரம்பமாக ஏற்றுக்கொண்ட எட்டு சஹாபாக்களில் ஒருவருமாகிய ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் எனக்கு பின்னால் ஹலீஃபாவாக தெரிவு செய்யப்படுவதற்கு தகுதியான ஆறு பேர்கள் நியமிக்கப்பட்டார்கள். அந்த ஆறு பேர்களில் ஒருவராகிய ஹதரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சம்பந்தமாக இன்றைய தினத்தில் ஒரு சில விடயங்களை நேயர்களுக்காக முன்வைக்கலாம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த அடிப்படையில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே மிக பிரபலியமான ஒருவராக காணப்பட்டவர்கள். அவர்களை பற்றி பேசுகின்ற போது அவர்களுடைய பொருளாதாரம், அவர்களுடைய சொத்து செல்வங்கள், அவர் அந்த காசு பணங்களின் மூலமாக எப்படி இந்த உலகத்தில் மறுமை சம்பாத்தியத்தை செய்தார். காசு என்பது வெறுமனே சம்பாதித்து உண்டு மகிழ்வதற்கல்ல, அந்த காசின் மூலமாக பல பொறுப்புகளை Allah தாலா இணைத்து வைத்திருக்கிறான் என்பதை அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு எங்களுக்கு மிக அழுத்தம் திருத்தமாக எடுத்து காட்டுகின்றது. அந்த அடிப்படையில் பொதுவாக சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்களில் ஆறு பேர்கள் அந்த காலத்திலே வாழ்ந்த செல்வந்தர்கள். எனவே சொத்து செல்வங்களை முறையாக தேடுவதை Islam அனுமதித்திருக்கிறது, வலியுறுத்தியிருக்கிறது. ஹலாலான முறையிலே வணிகத்தில் ஈடுபடுவது, வியாபாரத்தில் ஈடுபடுவது, விவசாய துறைகளில் ஈடுபடுவதை Islam வரவேற்கிறது. அல் குர்ஆனும் அதை பேசியிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்களில் ஆறு பேர்கள் செல்வந்தர்கள். அவர்களுக்கு வழங்கப்பட்ட சொத்து செல்வங்களின் மூலமாக ஈமானுக்கான உழைப்பை அவர்கள் செய்ததை போன்று, மறுமைக்கான தயாரிப்புகளை அவர்கள் செய்ததை போன்று, அந்த காசு பணங்களின் மூலமாக உலகத்திலே சம்பந்தப்பட்ட யார் யாருக்கு அந்த காசு பணங்களின் மூலமாக என்னென்ன கடமைகளை புரிய வேண்டும், அந்த கடமைகளை எல்லாம் புரிந்த காரணத்தினால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அவர்கள் உலகத்திலே சொர்க்கவாதிகள் என்று நன்மாராயம் கூறப்பட்டது அவர்களுக்கு. அந்த அடிப்படையில் ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அவ்வாறான செல்வந்தர்களுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு சஹாபியாக செல்வம் எங்கு செலவழிக்கப்பட வேண்டும், எப்படி செலவழிக்கப்பட வேண்டும், எந்த விதத்தில் அது செலவழிக்கப்பட வேண்டும் என்ற விடயங்களுக்கு அழகான முன்மாதிரி Allah தஆலா ரப்புல் இஸ்ஸத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரோட வாழ்க்கையில் வைத்திருக்கிறான். அந்த அடிப்படையில் ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆரம்பமாக Islam த்தை ஏற்றுக்கொண்ட எட்டு சஹாபாக்களில் ஒருவர். குறிப்பாக ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அழைப்பின் பேரிலே Islam த்தை தழுவிய ஒரு சஹாபி. இஸ்லா Islam அவர்களுக்கு சொல்லப்பட்ட நேரத்திலே Islam த்தை அவர்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்கள், பின்வாங்கவில்லை. காரணம் என்னவென்றால் ஜாஹிலியா காலத்திலிருந்து ஹதரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சமூகத்திலே மதிக்கப்படக்கூடிய ஒருவர் ஒருவராகவும் ஒரு புனிதமான ஒருவராக வாழ்ந்திருக்கிறார்.
இணை வைக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் கூட சில அநாகரீகமான விடயங்களை செய்யாத ஒரு நாகரீகமான ஒருவராக உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார். குறிப்பாக ஜாகிலியா காலத்திலே மது அருந்தக்கூடிய பழக்கம் இருந்தது. ஆனால் அவர்கள் மது அருந்தியது கிடையாது. ஜாகிலியா காலத்திலே விபச்சாரம் சர்வசாதாரணமாக காணப்பட்டது. அந்த ஜாகிலியா காலத்தில் கூட விபச்சாரம் செய்யாத நபித்தோழர்களில் ஒருவராக ஹதரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திகழ்கிறார்கள். எனவே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் Islam த்தை சொன்னவுடன் Islam த்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். எனவே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் Islam த்தை ஏற்று ஓரிரண்டு நாட்களிலே ஹதரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் புனித Islam த்தை ஏற்று Makkah வில் Islam த்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களுக்கு என்னென்ன நோவினைகள், என்னென்ன துன்பங்கள், இடர்கள் எல்லாம் வழங்கப்பட்டனவோ அவைகள் அனைத்தும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு வழங்கப்பட்டது. செல்வந்தர்களாக செல்வந்தராக வாழ்ந்தவர்கள், Makkah விலே மிகப்பெரிய செல்வந்தராக காணப்பட்ட அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் Makkah வை விட்டும் விடைபெறுகின்ற ஒரு சந்தர்ப்பம் வருகிறது. Makkah வை விட்டு விட்டு செல்ல வேண்டிய ஹிஜ்ரத்துடைய சந்தர்ப்பம் வந்த போது கூட சொத்து செல்வங்களை, வியாபாரங்களை, மனைவி மக்களை, வீடு வாசல்களை எல்லாம் விட்டுவிட்டு Allah வுடைய கட்டளையை மதித்து அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் Madinah வை நோக்கி சென்றார்கள். Madinah வை நோக்கி சென்றதற்கு பின்னால் கண்ணியமானவர்களே, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஜோடியாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Makkah வில் சொத்து செல்வங்களை விட்டு அகதிகளாக, ஒன்றும் அற்றவர்களாக, முற்றி முற்றிலும் இழந்தவர்களாக Madinah வுக்கு வந்த அந்த முஹாஜிரீன் சஹாபாக்களை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ வைத்தார்கள். எப்படி வாழ வைத்தார்கள் என்றால், Madinah வில் வாழக்கூடிய செல்வந்தர்களை, Madinah வில் வாழக்கூடியவர்களை Makkah வில் இருந்து வந்த முஹாஜிரீன்களோடு இணைத்து வைத்தார்கள். இதை இஸ்லாமிய வரலாறு அல் முஆஹா என்று பேசுகிறது. சகோதரத்துவம். ஒவ்வொரு Madinah Makkah வாசிகளுக்கும் தோழராக உதவி செய்வதற்கு ஒருவரை Madinah விலே நியமித்தார்கள். அந்த அடிப்படையிலே அந்த காலகட்டத்தில் Madinah வில் வாழ்ந்த ஒரு செல்வந்தர் தான் சஅத் இப்னு அர் ரபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்ற ஒரு செல்வந்த சஹாபி. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சந்தர்ப்பத்திலே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபுக்கு பொருத்தமான, உதவி செய்வதற்கு தகுதியான ஒரு ஒரு சஹாபியை, சஅத் இப்னு அர் ரபி என்று சொல்லக்கூடிய சஹாபியை அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு இணைத்தார்கள். அவர்கள் இருவருக்கு மத்தியிலே சகோதரத்துவ உறவை ஏற்படுத்தினார்கள். அப்போது மிக ஆச்சரியமான ஒரு விடயம் நடை நடந்தது. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் Allah வுக்காக வேண்டி முழு சொத்து செல்வங்களையும் கடை பூமிகளையும் வயல் நிலங்களையும் அவர்களுடைய தோட்டங்களை அனைத்தையும் விட்டுவிட்டு வெறும் கையோடு உடுத்த உடுப்போடு தான் Madinah வுக்கு வந்தார். இந்த சந்தர்ப்பத்திலே அவரை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக, Madinah வாசிகள் பொதுவாக வந்தவர்களை வாழ வைக்கக்கூடியவர்கள், குர்ஆன் பேசுகிறது. அவர்களுக்கு தேவை இருந்தும் அவர்களுடைய தேவை மதிக்காம தேவைகளை மதிக்காமல் பிறருடைய உணர்வை மதித்து பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் தான் இந்த அன்சாரிகள். அந்த அடிப்படையில் அந்த அன்சாரி சஹாபி சஅத் இப்னு அர் ரபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தனது தோழர், தனக்கு தோழராக நியமிக்கப்பட்ட உறவு ஏற்படுத்தப்பட்ட அந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்கிறார், அப்துர் ரஹ்மான் அவர்களே, என்னுடைய சொத்தில் பாதியை உங்களுக்கு நான் தருகிறேன், என்னுடைய இரண்டு வீடுகளில் ஒரு வீட்டை உங்களுக்கு தருகிறேன், நீங்கள் அதன் மூலமாக உங்களுக்கு இங்கே வியாபாரம் செய்யலாம், வாழலாம் என்று சொன்னபோது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், எப்படி உலகத்துக்கு நான் வருகின்ற போது ஒன்றுமில்லாமல் நான் உலகத்துக்கு வந்தேன், அது போன்று Madinah வுக்கு நான் ஒன்றுமில்லாமல் வந்திருக்கிறேன், Allah உடைய கிருபையினால் என்னுடைய முயற்சியினால் பழைய நிலைமை அடையலாம், செல்வத்தை அடையலாம், நான் ஒரு செல்வந்தனாக திகழலாம் என்ற அந்த மன தைரியத்தோடு, நிராசையாகவில்லை, எல்லாம் போய்விட்டது, நான் நஷ்டம் அடைந்து விட்டேன், லொஸ்டாகிவிட்டேன் என்ற குறுகிய சிந்தனையோடு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழவில்லை. அவர்கள் ஒன்றுமே இல்லாமல் அந்த தோழரை பார்த்து சொன்னார்கள், துல்லனி அல சூக், நீங்கள் எனக்கு செய்கின்ற உதவி என்னவென்றால் உங்களுடைய சந்தை எனக்கு நீங்கள் காட்டித்தாருங்கள், சந்தையை காட்டித்தாருங்கள். சந்தையை காட்டி கொடுக்கப்பட்டது. சந்தைக்கு சென்ற அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கால்நடைகளை, ஒட்டகங்களை, ஆடுகளை, இவ்வாறான கால்நடைகளை எடுத்து வாங்கி அதை விற்கக்கூடியவர்களாக அவர்கள் மாறுகிறார்கள். அதுக்கு பின்னால் கொஞ்சம் காசை அவர்கள் சம்பாதித்துக் கொண்டார்கள். எந்த அளவுக்கு என்றால், அவர்கள் அந்த Madinah வுக்கு வந்த நேரத்திலே வெறும் கையோடு வந்தார்கள், யாருமே இருக்கவில்லை. இப்போது சந்தைக்கு சென்று சந்தையிலே சற்று வியாபார விடயங்களில் ஈடுபட்டு கொஞ்சம் காசை சம்பாதித்துக் கொண்டு ஒரு பெண்ணை திருமணம் செய்தார்கள். திருமணம் செய்து ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Madinah விலே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை காண்கின்ற போது கேட்டார்கள், அப்துர் ரஹ்மான், உங்களுடைய ஆடை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது, முகத்திலே மகிழ்ச்சியின் வெளிப்பாடு தென்படுகிறது, என்ன காரணம் என்று கேட்டபோது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், யா Rasoolullah, நான் நேற்று திருமணம் செய்து கொண்டேன். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீங்க என்ன மகர் கொடுத்தீங்க? அப்போ அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, நான் ஈச்சம் பழத்துடைய கொட்டையின் அளவு தங்கத்தை ஒரு பெண்ணுக்கு மகராக கொடுத்து நான் திருமணம் செய்திருக்கிறேன். அப்போது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், அப்துர் ரஹ்மான் அவர்களே, அவுலிம் வலவு பிஷாத், ஒரு ஆட்டையாவது அறுத்து உணவளித்து நீங்கள் வலிமா கொடுங்கள் என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, இந்த இடத்திலே முக்கியமான இரண்டு விடயங்கள் ஞாபகப்படுத்தப்பட வேண்டும். ஒன்று, முதலாவது, திருமணம் செய்கின்ற போது மகர் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை ஒரு பெண்ணை மதித்து Islam பெண்களுக்கு மகர் கொடுக்க வேண்டும் என்ற சட்டத்தை போட்டிருக்கிறது, வகுத்திருக்கிறது. அதனால்தான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வெறும் கையோடு வந்து கஷ்டப்பட்டு சம்பாதித்து கொஞ்சம் காசை பெற்று முதலாவது அவர்கள் அந்த மகருடைய காசைத்தான் அவர்கள் உழைத்தெடுத்தார்கள். அதுக்கு பின்னால் திருமணம் செய்தார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சாதாரண செல்வந்தராக இருந்த காரணத்தினால் நீங்கள் ஒரு ஆட்டை அறுத்து நீங்கள் உங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு மகரை கொடுங்க, அதாவது வலிமாவை கொடுங்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சுன்னாவுக்கு வழிகாட்டினார்கள். இன்னும் ஒரு பாடம் இருக்கிற இரண்டாவது பாடம் என்னவென்றால், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திருமணம் செய்த போது அந்த திருமணத்துக்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அழைக்கப்படவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை பெரிதுபடுத்தவும் இல்லை. நீங்கள் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர், என்னுடைய தாய் வழி குடும்பத்தை சார்ந்தவர். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பனு ஜுஹ்ரா, அதாவது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாய் வழி உறவுக்காரர்களில் ஒருவர் தான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். என்னுடைய சொந்தமாக இருந்து நீங்கள் என்னை கல்யாணத்துக்கு சொல்லவில்லை, திருமணத்துக்கு அழைக்கவில்லை, நான் நபியாக இருக்கிறேன், என்னை ஏற்றவராக நீங்கள் இருக்கிறீர்கள், என்னை நீங்கள் அழைக்கவில்லை என்று அங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் குத்தி பேசவில்லை, பெரிதுபடுத்தவில்லை. திருமணம் முடித்த மணமகனை வாழ்த்திவிட்டு சுன்னத்துக்கான வழிகாட்டலை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துச் சொன்னார்கள், வழிகாட்டினார்கள். கண்ணியமானவர்கள், அதுக்கு பின்னால ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய சொத்து செல்வங்களில், வியாபாரங்களில் Allah தாலா பரக்கத்தை உண்டாக்கினான். எந்த அளவுக்கு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூட சொல்வார்கள் அடிக்கடி, நான் ஒரு கல்லை எடுத்தால் கூட அந்த கல்லு ஒன்றோ தங்கம் அல்லது வெள்ளியாக மாறிவிடும். அந்த அளவுக்கு வியாபாரத்தில் ஈடுபாடு உள்ளவனாகவும் அனுபவம் உள்ளவனாகவும் Allah என்னை ஆக்கினான், பரக்கத்தான ஒருவனாக Allah தாலா என்னை ஆக்கினான் என்று பிற்காலத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். கண்ணியமானவர்களே, அந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வெறுமனே ஒரு செல்வந்தராக மாத்திரம் உலகத்தில் இருக்கவில்லை, மாறாக அறி மார்க்க அறிவு கொடுக்கப்பட்ட ஒரு சட்ட அறிஞராகவும் காணப்பட்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தோடு இருக்கும்போது ஃபத்வா வழங்குவதற்காக அனுமதி வழங்கப்பட்ட சஹாபாக்கள் ஒரு சில பேர்கள் மாத்திரமே. அந்த ஒரு சில பேர்களில் ஒருவர் தான் ஹதரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. மார்க்க தீனுடைய கல்வி சார்ந்த விடயங்களிலும் அவர்கள் ஈடுபாடு உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். செல்வம் தான், தொழில்தான், வியாபாரம் தான், உத்தியோகம் தான் என்று அதில் மாத்திரம் குறியாக இருக்கவில்லை. மார்க்க விடயங்களை தேடி கற்றுக்கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட காலத்தில் ஒரு முஃப்தியாக நியமிக்கப்படுகின்ற அளவுக்கு மார்க்க அறிவு பெற்ற ஒரு செல்வந்தராக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அது மாத்திரமின்றி நிறைய சிறப்புகளுக்கு சொந்தக்காரராக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காணப்பட்டார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய மரணத்துக்கு பின்னால் ஹலீஃபாவாக வருவதற்கு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபும் தகுதியானவர் என்பதை சமூகத்துக்கு எடுத்துச் சொல்கின்ற அளவுக்கு ஆளுமை உள்ள ஒருவராக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், யுத்தங்கள் ஏற்படுகின்ற போது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னை ஒரு செல்வந்தராக மாத்திரம் அடையாளப்படுத்தாமல், காசால் மாத்திரம் பொருளால் மாத்திரம் உதவி செய்யக்கூடிய ஒருவராக மாத்திரம் இருந்து விடாமல், உடலாலும் Islam த்துக்கு செய்ய வேண்டிய சேவைகளை பணிகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதற்கு சான்றாக உஹது யுத்தத்தின் போது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிக மும்முரமாக அந்த யுத்தத்தில் ஈடுபட்டார்கள். பத்ர் யுத்தத்திலும் அவர்கள் கலந்து கொண்டார்கள். உஹது யுத்தத்திலே மிக மும்முரமாக ஈடுபட்டார்கள். எந்த அளவுக்கு என்றால் வரலாற்றில் வருகிறது, உஹது யுத்தத்திலே அவருக்கு அவருடைய உடம்பிலே இருபதுக்கு மேற்பட்ட காயங்கள் ஏற்பட்டன. எந்த அளவுக்கு என்றால் அவருடைய காலில் ஒரு காயம் ஏற்பட்ட காரணத்தினால், ஒரு வெட்டு வாழ்வெட்டு ஏற்பட்ட காரணத்தினால் மரணிக்கும் வரைக்கும் ஊனமுள்ள ஒருவராக, காலில் ஊனமுள்ள ஒருவராகத்தான் அரஜ் என்று சொல்வார்கள் அரபியிலே, ஊனமுள்ள ஒருவராக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காணப்பட்டார்கள். அவருடைய பற்கள் உடைக்கப்பட்ட காரணத்தினால் பிற்காலத்திலே அவர் பேசுகின்ற போது கூட அவருடைய பேச்சில் தெளிவு இல்லாமல் இருந்ததாம். ஏனென்றால் பற்கள் போய்விட்டது. உஹது யுத்தத்தில் பற்களை இழந்தார்கள், பல கால் உடைந்து அதாவது ஊனமுற்றவராக கருதப்படுகின்ற அளவுக்கு உடம்பாலும் Islam த்துக்கு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தியாகங்களை செய்திருக்கிறார்கள். மிக குறிப்பாக அல் குர்ஆன் சொல்கின்ற சாஅத்துல் உஸ்ரா, மிக கஷ்டமான ஒரு சந்தர்ப்பம், தபூக் யுத்தத்துடைய சந்தர்ப்பத்தை குர்ஆன் மிக அழகாக பேசுகிறது. மிக இக்கட்டான சூழ்நிலை, பொருளாதார நெருக்கடியான ஒரு காலகட்டத்திலே ஒரு போருடைய தேவை ஏற்படுகின்ற போது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய சொத்தில் பாதியை கொண்டு வந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் கொடுத்தார்கள். அந்த யுத்தத்தில் அவர்களும் கலந்து கொண்டார்கள். அந்த யுத்தத்தின் போதுதான் ஒரு அற்புதமான ஒரு விடயம் நடைபெற்றது. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய மகிமையை இந்த உலகத்துக்கு உணர்த்தக்கூடிய சிறப்பை, தனித்துவத்தை உணர்த்தக்கூடிய ஒரு விடயம் நடைபெற்றது. தபூக் யுத்தத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நேரம் வந்து விடுகிறது. அப்போது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதோ ஒரு தேவைக்காக சென்று விடுகிறார்கள். தொழுகையுடைய நேரம் வந்த காரணத்தினால், நேரத்துக்கு தொழ வேண்டும் என்ற காரணத்தினால் சஹாபாக்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை இமாமாக நியமித்து சஹாபாக்கள் பின்னால் நின்று கொண்டு தொழுகிறார்கள். அது ஃபஜ்ருடைய தொழுகை என்று சொல்லப்படுகிறது. Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பார்க்கிறார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொழுவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சுபஹுடைய ஒரு ரக்காத்தை தொழுவித்து விட்டார்கள். இரண்டு இரண்டாவது ரக்காத்துக்கு எழுந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தவுடன் அவர் பின்னால் வருவதற்கு முயற்சிக்குகின்ற போது Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை அப்துர் ரஹ்மான், நீங்கள் தொழுவியுங்கள், உங்களுக்கு பின்னால் மஅமூமாக நின்று நான் தொழுகிறேன் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பின்னால் நின்று தொழுது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சிறப்பை, கண்ணியத்தை, தனித்துவத்தை, மகிமையை சஹாபாக்களுக்கு உணர்த்தினார்கள். கண்ணியமானவர்களே, இது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தனித்துவங்களில் ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற்காலத்திலே நோய்வாய்ப்பட்ட சந்தர்ப்பத்தில் மாத்திரம்தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் நின்று தொழுதிருக்கிறார்கள். ஆரோக்கியமாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்கின்ற போது ஒரே ஒரு சஹாபி அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் மாத்திரமே நின்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஅமூமாக தொழுதிருக்கிறார்கள். எனவே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய மிக முக்கியமான தனித்துவங்களில் ஒன்று. அதே நேரத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுப்ஹானல்லாஹ் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களை உபசரிக்கக்கூடியவர்களாக, மனைவிமார்கள் ஹஜ்ஜு செய்வதற்கு அந்த ஹஜ்ஜிக்கு செலவழிக்கக்கூடியவர்களாக, அந்த ஹஜ்ஜில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களோடு உதவிக்கு சேர்ந்து பயணிக்கக்கூடியவர்களாக, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் பிரயாணம் செய்கின்ற போது அந்த ஒட்டகத்தை அழகுபடுத்தி அந்த ஒட்டகத்தில் விரிப்புகளை விரித்து வாகனங்களுடைய ஏற்பாடு செய்யக்கூடியவர்களாக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காணப்பட்டிருக்கிறார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுக்கு பொருளாதார ரீதியாக, பண ரீதியாக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உதவி செய்து வந்திருக்கிறார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செய்கின்ற உதவிகளை, பண உதவிகளை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய எப்போது பண உதவிகள் தனக்கு கிடைக்குமோ, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபுடைய காசு தனக்கு எப்போது வருமோ அப்போதெல்லாம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் துஆ செய்வார்கள். சகாஹுல்லாஹு மின் மாஇ சல்சபீல், மறுமையில் சுவர்க்கத்தில் ஓடக்கூடிய நதிகளில் ஒன்றுதான் சல்சபீல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நதி. அந்த நதியுடைய நீரை அப்துர் ரஹ்மானுக்கு Allah குடிக்கச் செய்வானாக, அவருக்கு Allah தஆலா வழங்குவானாக என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் துஆ செய்து சந்தோஷமாக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செய்கின்ற உதவிகளை எல்லாம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவர்கள் விட்டுவிட்டு சென்ற சொத்துக்களை நாங்கள் பார்த்தோம் என்றால், உலகத்திலே வாழ்கின்ற போதே அவர்கள் சொத்தில் பெரும்பாலான பகுதிகளை Allah வுடைய பாதையிலே ஏழைகளுக்கும் வறியவர்களுக்கும் அனாதைகளுக்கும் விதவைகளுக்கும் செலவழித்தார்கள். மரணிக்குகின்ற போது அவர்கள் ஆயிரம் ஒட்டகங்களையும் நூறு குதிரைகளையும் மூவாயிரம் ஆடுகளையும், அதே நேரத்தில் அவர்களுக்கு நாலு மனைவிமார்கள் இருந்தார்கள். ஒவ்வொரு மனைவிமார்களுக்கும் கிடைத்த அனந்தர சொத்து எண்பதாயிரம் தங்க நாணயங்கள். அந்த அளவுக்கு சொத்துக்களை விட்டு விட்டு போனார்கள் பிள்ளைகளுக்கு, மனைவிமார்களுக்கு, Muslims க்கு. குறிப்பாக அவர்கள் மரணிக்குகின்ற போது வசியத் செய்தார்கள், நான் மரணித்தால் என்னுடைய காலத்தில் வாழக்கூடிய பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்ட பத்ர் சஹாபாக்கள் இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நானூறு தீனார்கள் வழங்கப்பட வேண்டும். அந்த நேரத்திலே சுமார் நூறு பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட சஹாபாக்கள் இருந்தார்கள். ஒவ்வொருவருக்கும் நானூறு தங்க நாணயங்கள். இருபது தங்க நாணயங்கள் இருந்தால் ஜகாத் கடமையாகிவிடும், ஒருவர் செல்வந்தராக கருதப்படுவார். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு சொன்னாங்க, பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் என்னுடைய மௌத்துக்கு பின்னால் நானூறு தீனார்கள் வழங்கப்பட வேண்டும் என்று வசிய செய்துவிட்டு மூத்தா போனார்கள். அதே நேரத்தில் ஒரு நாளைக்கு முப்பதுக்கும் மேற்பட்ட அடிமைகளை உரிமையிடக்கூடியவர்களாக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காணப்பட்டிருக்கிறார்கள். மிக குறிப்பாக கண்ணியமானவர்களே, Allah வை பயந்து செல்வத்தின் மூலமாக உலகத்துக்கு ஆற்ற வேண்டிய, சமூகத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அவர்கள் செய்திருக்கிறார். ஒரு தடவை ஏழுநூறு ஒட்டகங்கள் நிறைய உணவுப் பொருட்களும் வியாபார பொருட்களும் ஷாமிலிருந்து ஹிஜாஸுக்கு, Madinah வுக்கு வந்திருக்கிறது. சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டார்கள், இந்த அளவுக்கு செல்வம், இந்த அளவுக்கு பொருட்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபுக்கு வந்திருக்கிறது, இவர் எவ்வளவு பெரிய செல்வந்தர் என்று சஹாபாக்கள் ஆச்சரியமாக பேசுகின்ற போது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் சுவர்க்கத்துக்கு செல்கின்ற போது தவண்டு தவண்டு தான் கடைசி கட்டத்தில் தான் அவர் சுவர்க்கத்துக்கு வந்து சேருவார். என்ன காரணம் என்றால், செல்வம் அதிகரிக்கின்ற போது கேள்வி கணக்கும் அதிகரித்துவிடும்.
ஏழைகள் சுவர்க்கம் சென்றதற்கு பின்னால் தான் செல்வந்தர்கள் செல்வார்கள். செல்வந் செல்வந்தர்கள் செல்வந்தவர்களிலும் இறுதியாகத்தான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுவர்க்கம் செல்வார்கள் என்று நபி அவர்கள் சொன்னதை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் சொன்னபோது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கேள்விப்படுகிறது, என்னுடைய இந்த எழுநூறு ஒட்டகங்கள் நிறைய இருக்கக்கூடிய பொருட்களை கண்டுதான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸை ஞாபகம் செய்து அதை சொல்லி இருக்கிறார்கள். நான் தவண்டு தவண்டு தான் சுவர்க்கம் செல்வேன் என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டார்களே என்ற அந்த பயத்தினால் சொன்னார்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இல்லை, நான் சுவர்க்கத்துக்கு நடந்து செல்லக்கூடியவர்கள் ஒருவனாக நான் மாறி விடுவேன் என்று சொல்லி அந்த எழுநூறு ஒட்டகங்களிலும் இருந்த பொருட்களை ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் வறியவர்களுக்கும் வாரி வழங்கினார்கள் என்ற வரலாறும் பதியப்பட்டிருக்கு. எனவே கண்ணியமானவர்களே, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரணித்த போது அவருடைய ஜனாசாவை சஅத் இப்னு அபி வக்காஸ், சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட சஹாபி அவர்கள் தான் சுமந்து கொண்டு சென்றார் சென்றார்கள். அவர்களுடைய ஜனாசாவை இஸ்லாமிய ஹலீஃபா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொழுவித்தார்கள். அவருடைய கபரிலே ஹஜ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இறங்கினார்கள். சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்டவர்கள் தான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஜனாசாவுடைய நிகழ்வுகளில் கூட கலந்து கொண்டிருக்கிறார்கள், சிறப்பித்திருக்கிறார். எனவே கண்ணியமானவர்களே, சொத்து செல்வங்கள் என்பன சேர்த்து வைப்பதற்கல்ல, நாம் சம்பாதிக்க வேண்டும் செலவழிப்பதற்காக வேண்டி, நல்ல வழிகளில் செலவழிப்பதற்காக வேண்டி, மார்க்க விடயங்களை செலவழிப்பதற்காக வேண்டி, வறியவர்களுக்கு செலவழிப்பதற்காக வேண்டி, அந்த அந்த சொத்து செல்வங்களின் மூலமாக என்னென்ன கடமைகளை செய்ய வேண்டுமோ அந்த கடமைகளை செலவழிப்பதற்காகத்தான் நாங்கள் சம்பாதிக்க வேண்டும். எப்படி சம்பாதிக்க வேண்டும், எப்படி செலவழிக்க வேண்டும் என்ற முன்மாதிரியை குறிப்பாக செல்வந்தர்களுக்கும் பொதுவாக எல்லோருக்கும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கை அழகாக கோடு போட்டு காட்டுகிறது. வல்லநாயன் Allah தாலா இந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை போன்ற தாராள மனம் உள்ளவர்களாக, வாரி வழங்கக்கூடியவர்களாக, ஏழைகளுக்கு அள்ளி வழங்கக்கூடியவர்களாக Allah தாலா ரப்புல் இஸ்ஸத் நம் அனைவரையும் ஆக்கியருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.